Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து கை வந்து பத்தாமல் இருந்துச்சுன்னா, முண்டா லூஸ் பத்தாமல் இருந்துச்சுன்னா எப்படி நம்ம கள்ளி வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் லைனிங் வந்து லைனிங் பீஸும் மெயின் கிளாத்தும் கொடுத்து சமமாக தச்சு வச்சுக்கிட்டு அளவு எடுத்து அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து நான் வந்து இப்போ கை அளவு எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். அந்த கட் பண்ண பீஸே எடுத்து கல்லிக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நாலு பீஸாக வச்சுக்கிறணும். அது நம்ம நாலு பீஸாக வச்சு தச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு பக்கத்துக்கும் எந்த பக்கம் நம்மளுக்கு அகலம் கூட வேணும், முண்டா லூஸ் எவ்வளோ வேணுங்கிறத பார்த்து கரெக்டாக நம்ம வச்சு ஒட்டிக்கிறணும். இப்போ அது மாதிரி தான் நான் வந்து கவர் தட்டுலாம் எடுத்துட்டேன். கவர் தட்டு எடுத்ததை ஒரு தையல் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நம்ம எந்த ஒரு வேலையுமே நுணுக்கமாக பார்த்தோம்னா ஈஸியாக கற்றுக்கிறலாம். அதுக்காக தான் நம்ம வந்து தைக்கிறது வந்து பாருங்கள், நம்ம வெட்டினதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பிசுறுகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தையல் கொடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம கல்லி எப்படி ஜாயின் பண்ண போகிறோங்கிறத உங்கள்கிட்ட தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ இது மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு லூஸு கிடைக்கும் நல்லா, நம்ம கை சுற்றும் போது ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து ஒன்று மேலே ஒன்றா ஒரு ரெண்டு துணியும் போட்டுக்கிட்டு கவர் தட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த கவர் தட்டு எடுக்கிறது எதுக்காகனா, நம்மளுக்கு வந்து ஜாக்கெட் போடும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி அந்த கை முண்டாக்கிட்ட ஒரு மாதிரி சோல்ணும் ஜோல்னா மாதிரி தொங்கும். அப்படி தொங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அதை நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ அது வெட்டிட்டு கவர் தட்டு வெட்டிக்கிட்டு அதுலேயும் ஒரு தையல் நம்ம கொடுத்துக்கிறோம். இப்படி தையல் கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் பிரிவு இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக தான் தையலை கொடுத்துறது. இல்லாட்டினா லைனிங் ப்ளவுஸ் இல்லையா, சாதா ப்ளவுஸ்னால் நம்ம அப்படியே வச்சிடலாம். லைனிங்கிறதுனால ஒரு தையல் ஓட்டிக்கலாம் அலுப்பு இல்லாமல். இப்போ அந்த கல்லி வந்து நான் வைக்கிறேன் பாருங்கள். எந்த பக்கத்தை வச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக வைக்கணும். நம்ம அகலம் வந்து மேல் பக்கம் அகலமாகவும் நம்ம கை பக்கம் இறக்கத்தில் வரும்போது குறுகி இருக்கணும். அது மாதிரி தான் நம்ம கட் பண்ணியும் வச்சுருப்போம். இப்போ பாருங்கள், நான் அதான் தச்சுக்கிட்டு இருக்கேன். தச்சு பெரட்டி ஒரு அமுக்கு தையல் ஒன்று போட்டுக்கலான்ட்டு. இப்போ ரெண்டு கைக்குமே ஒரே பக்கம் அந்த வாகு எப்படி வருதுன்னு பார்த்து வைக்கணும். கல்லி ஏனோ தானோன்னு வச்சோம்னா ஏற்றி இறக்கி போயிடும். அது மாதிரி இல்லாமல் நம்ம கரெக்டாக வச்சு தச்சுக்கிறணும். இப்போ நான் தச்சுக்கிட்டேன். இதே மாதிரி தச்சுட்டு ப்ளவுஸில் தச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முண்டா லூஸ் பத்தலையா, கை லூஸ் பத்தலையா, நம்ம இது மாதிரி கல்லி வச்சு தைக்கிறது ரொம்பவே ஜாக்கெட் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக கற்றுக்கிறவங்க கையளவே பத்தலை, நான் என்ன செய்வேன், கை பத்தலையே, அதனால தான் நான் வந்து தைக்க முடியலைன்னு திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம முன்பக்க அளவும் பின்பக்க அளவும் எடுத்ததுக்கப்புறம் கையோட லூஸ் பத்தலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் கல்லி கொடுத்து தைக்கலாம். கல்லி வந்து ரெண்டு நாலு கல்லியாக கொடுக்கணும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி ரெண்டு கையிலையுமே நாலு கல்லியாக கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ சூப்பராக என்னோடய வேலையில் வந்து நான் இப்போ இந்த ரெண்டு இந்த கை வந்து ப்ளவுஸுக்கு தச்சு வச்சுட்டேன். இப்போ ப்ளவுஸும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நம்ம கை தச்சு கொடுத்தோம்னா கஸ்டமர் வாங்கிக்குவாங்க. Okay, thank you.